எல்லோருக்கும் வணக்கம்ப்பா. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, ஈஸியான முறையில் ஒரு சாம்பார் சாதம் குக்கர்லேயே செய்கிறது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது அவசரத்துக்கு செய்யலாம். இது எப்படி செய்ய போகிறோன்னு பாருங்கள். இதுக்கு வந்து வெங்காயம் 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 5-6 தக்காளி எடுத்திருக்கேன். புளி இல்லாமல் நம்ம செய்ய போகிறோம். கத்திரிக்காய் 2-3 கத்திரிக்காய், அவரைக்காய், பீன்ஸு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு ஒரு இதாக குக்கரில் வச்சு செஞ்சிடலாம். இது அவசரத்துக்கு செய்கிறதுக்கு ஒரு சாப்பாடு. இது வந்து நம்ம பேச்சுலர்ஸ் பசங்க பொண்ணுங்க இவங்கெல்லாம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு செய்கிறது. இது நான் வந்து பொங்கல் வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு நேரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறேன். இது எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காயெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு வச்சிடலாம். கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அரிசி நான் எடுத்திருக்கேன். அந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு பருப்பு ஒரு பாதி டம்ளர் போட்டிருக்கேன். அந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு பருப்பு போட்டிருக்கோம். அதனால் 3 மடங்கு தண்ணி சேர்த்துக்கணும். 3 மடங்கு 3.5 மடங்கு கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா காய் அதிலே தான் வேக போகுது. அதான் 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்க போகிறேன் நான். ரெண்டு 3 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அதுக்கு போதுமான அளவுக்கு உப்பு அதோடய சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் போட்டுக்கிறோம். அடுத்தது சாம்பார் பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. அதோடு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்களை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தூள்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்ருங்க. கலக்கியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி அதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் காய்ங்க நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய், அவரைக்காய், பீன்ஸு அந்த 3 காயும் அதோடய சேர்த்துருங்க. அதையும் சேர்த்தாச்சு. அது கூட வந்து இப்போ பெருங்காயம் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்தாச்சு. நெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய் இருக்கவங்க நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கலாம் வேணும்னா. நான் 2 ஸ்பூன் நெய் மட்டும் போட்டிருக்கேன். போட்டு கருவேப்பிலை மல்லி சேர்த்துக்கோங்க. அதோட எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ அதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி குக்கர் விசில் வச்சிடலாம். ஒரு 4 விசிலேருந்து 5 விசில் வச்சுருங்க. இப்போ நம்ம அடுப்பில் வந்து குக்கரை வச்சு தூக்கி வைக்க போகிறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. குக்கரை வச்சு இதெல்லாம் போட்டிருக்கிறது எல்லாம் ஒரு கலந்து விட்டுட்டு குக்கர் விசில் போட்டு மூடி வச்சிடலாம். குக்கர் போட்டு மூடி ஒரு 4-5 விசில் வர வைக்கணும். இப்போ 4-5 விசில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெயை ஊற்றி கடுகு ஜீரகம் போட்டு தாளித்து சாப்பாட்டில் கொட்டிட வேண்டியதான். சாப்பாட்டில் கொட்டி விசில் அடங்கினதுக்கப்புறம் அதோடு ஊற்றி கலந்துட்டு நம்ம அதுக்கு தொட்டுக்க அப்பளம் பொரித்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஜீரகமும் கடுகும் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா பொரிச்சு வருது. பொரிச்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் எடுத்து ஊற்றி வச்சிட வேண்டியதான். குக்கரில் நம்ம சாப்பாடு விசில் அடங்கினதுக்கப்புறம் அதில் ஊற்றி கலந்து வச்சுருங்க. இப்போ அதுக்கு தொட்டுக்க வந்து நான் அப்பளம் எடுத்து வச்சுருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.